Periods இதை பற்றி பெண்கள் தான் பேசணும், இல்லை பெண்கள் தெரிஞ்சுக்கிட்டா போதும்னு நினச்சிங்கன்னா உங்கள் எண்ணத்தை கண்டிப்பாக மாற்றிக்கோங்க. ஆக்சுவலி எந்த அளவுக்கு பெண்கள் இதை பற்றி தெரிஞ்சுக்கணுமோ அதே அளவுக்கு பீரியட்ஸ்னால் என்னன்னு ஆண்களும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இது ஒரு டேபு டாபிக்லாம் இல்லை, எல்லாரும் ஓப்பனாக பேச வேண்டிய ஒரு டாபிக் தான். பீரியட்ஸை பற்றின பல யூஸ்ஃபுல் விஷயங்களை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலம் நிறையவே மாறிடுச்சு. ஆனால் இன்னமும் ஃபுல்லாக மாறாத ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால் இந்த டாபிக் தான். பீரியட்ஸ்னு சொல்கிறப்பவே ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுற ஆளுங்க இன்னும் இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் நமக்கு எப்படி கோல்டு வர்றது, ஃபீவர் வர்றதுலாம் ஒரு நேச்சுரல் ப்ராசஸ் தானோ, அதே மாதிரி தான் பீரியட்ஸும் விமன்ஸ்க்கு வர்றது ஒரு நேச்சுரல் ப்ராசஸ் தான். women பூபர்ட்டி ஆனதுக்கு அப்புறம் கரெக்டாக twenty eight to thirty five டேஸ்க்கு ஒன்ஸ் அவங்க யுட்ரஸில் இருக்கிற ஒரு விதமான லைனிங் ஷெட் ஆகும். இதுதான் Periods. அது ஏன் அந்த லேயர் ஃபார்ம் ஆகுதுன்னு கேட்டால், யுட்ரஸ் என்ன பண்ணுன்னா, இன்கேஸ் பெண்கள் கர்ப்பமானா அந்த எக்கை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கும் பேபி வளர வளர பேபியை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கும் ஒரு திக் லேயரை கிரியேட் பண்ணும். கன்சீவ் ஆகலை அப்படிங்கிறப்போ ஃபார்ம் ஆன லேயரை ஷெட் பண்ணி Periods வழியாக வெளில தள்ளிடும். இந்த Periods வந்துட்டு அவங்கள டச் பண்ணக்கூடாது, கோவிலுக்கு போகக்கூடாது, வீட்டில் எதையும் தொடக்கூடாது, இப்படி ஆயிரம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். ஆனால் இதெல்லாம் ஏன் வந்துச்சுன்னு கேட்டு பாருங்க, யார்கிட்டையும் பதில் இருக்காது. யோசிச்சு பாருங்க, பெண்களோட வயிற்றுக்குள்ளே இருக்கிற யுட்ரஸ்லேருந்து ஒரு லேயர் ஆஃப் ஸ்கின் வந்து ரிமூவ் ஆகி வெளியில் வரணும் ஆட்டோமேட்டிக்காக அப்படிங்கிறப்போ கண்டிப்பாக அவங்க டயர்டாக இருப்பாங்க, அவங்களுக்கு பெயின் இருக்கும், இதில் பல ஹார்மோன்ஸ்லாம் ரிலீஸ் ஆகும். இதோட விளைவாக மூட் ஸ்விங் அப்படிங்கிறது பயங்கரமாக இருக்கும். சடனாக கோவப்படுவாங்க, சடனாக ஹாப்பி ஆவாங்க, இதெல்லாம் நடக்கும். இப்படிலாம் இருக்கிறப்போ அவங்கள்ட்ட வீட்டில் வேலை செய்யவோ இல்லை ட்ராவல் பண்ணவோ ரெண்டுமே அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் இல்லையா? இந்த விஷயத்தினால தான் அவங்க ரெஸ்ட் எடுக்கணுங்கிற ஒரே நோக்கத்தில் வேலை எதுவும் செய்யாமல் தனியாக இருக்க சொன்னாங்க. அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி, ரொம்ப பழைய காலத்துலலாம் இப் இப்போ உள்ள மாதிரி சானிட்டரி பேட்ஸ் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. கிளாத் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அது இப்போ உள்ள பேட்ஸ் அளவுக்கு எஃபெக்டிவ் கிடையாதுன்னு தான் வீட்டில் ஒரே இடத்துல இருக்க சொன்னாங்க. ஆனால் இப்போ எவ்வளவோ எவால்வ் ஆகி Periods டைமில் ஸ்போர்ட்ஸ் ஆக்ஷன் கூட பண்ணலான்ற அளவுக்கு டெவலப் ஆனதுக்கு பின்னாலேயும் பழைய காலம் மாதிரி வெளில போகக்கூடாது அப்படின்னு இருக்கிறது என்ன நியாயம்? சொல்லப்போனால் Periods டைமில் தான் நம்ம இன்னும் அவங்கள எக்ஸ்ட்ரா கேர் பண்ணிக்கணும். ஏன்னா ஆல்ரெடி அவங்க மூட் ஸ்விங்லேயும் மேபி பெயின்னாலையும் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி சமயத்தில் போய் அவங்கள தொடாமல் இருக்க சொல்கிறது, பகலில் தூங்கக்கூடாதுன்னு சொல்கிறது, இப்படிலாம் பண்ணால் இன்னும் தான் அவங்க சேடாவோ இல்லை கோவமாவோ ஆவாங்க. அதனால் இனிமேல் அந்த தப்பை தயவு செஞ்சு பண்ணாதீங்க. சரி, ஓகே, இப்போது பீரியட்ஸை பற்றின இம்பார்ட்டன்ட் விஷயங்களை பற்றி பார்க்கலாம். Periods ஆகுறப்போ நார்மலாக பெண்களுக்கு முப்பத்தஞ்சுலேருந்து ஐம்பது எம்எல் ஆஃப் பிளட் வந்து லாஸ் ஆகும். இதனால தான் டயர்ட் ஆகுறாங்களான்னு கேட்டால் இல்லை. ஆக்சுவலி Periods டைமில் நடக்கிற ஹார்மோனல் சேஞ்சஸும் அயன் கண்டென்ட் கம்மி ஆகுறதும் தான் டயர்ட்னஸ்க்கு காரணம்.
Periods அப்போ வர பிளட்ல ஸ்டெம் செல்ஸ் இருக்குது அப்படிங்கிறத இப்போ ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஃபியூச்சரில் இதை யூஸ் பண்ணி ஹார்ட் டிசீஸ்க்கு ட்ரீட்மெண்ட் பண்ண முடியுமான்ற லெவலுக்கு ரிசர்ச்லாம் போயிட்டுருக்கு. பீரியட்ஸில் இருக்க விமன்ஸ்லாம் சாக்லேட் அதிகம் சாப்பிட ஆசைப்படுவாங்க, நோட் பண்ணியிருக்கீங்களா? ஆக்சுவலி இது ஏன்னா அவங்க பாடியே அவங்கள இன்டியூஸ் பண்ணுறதுனால தான். பீரியட்ஸ்னால வர பெயினை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு மெக்னீஷியம் அண்ட் செரட்டோனின் யூஸ் ஆகும். இது ரெண்டும் சாக்லேட்டில் அதிகமாக இருக்குது. அதனால தான் நேச்சராகவே பாடி சாக்லேட்டை தேடுது. நார்மலாக பெண்களுக்கு இப்போலாம் ஃபிஃப்டி ப்ளஸ் ஏஜ் ஆகிடுச்சுன்னா மெனோபாஸ் வந்துடும், அதாவது periods டோட்டலாக ஸ்டாப் ஆகிரும். ஆனால் எக்ஸ்ட்ரீம் ஸ்ட்ரெஸ்லேயே இருக்கிறது, நியூட்ரிஷன் ப்ராப்பராக எடுத்துக்காமல் இருக்கிறது அண்ட் ஓவர் வெயிட்டில் இருக்கிற பெண்களுக்கு இது ரொம்ப சீக்கிரமாகவே வந்துடுதுன்னு சொல்கிறாங்க. ஈவன் தேர்ட்டிஸ்லேயே, அதாவது அவங்களோட முப்பது வயதுகள்லேயே periods வந்து ஸ்டாப் ஆகிடுதான். இது ஆக்சுவலி நல்லது கிடையாது. இதனால ஃபெர்டிலிட்டியில் கூட ப்ராப்ளம்ஸ் வரலாம். ஸோ ப்ராப்பர் வெயிட் மெயின்டைன் பண்ணுறது, ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கிறது, இதெல்லாம் கண்டிப்பாக ரொம்ப முக்கியம். ஒரு சில ரிசர்ச் என்ன சொல்லுதுன்னா, periods டைமில் பிரெயினில் உள்ள மெமரி ஸ்டோரேஜ் ஏரியாலாம் கொஞ்சம் விரிவடைகிறது, இல்லைனா கொஞ்சம் சுருங்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதாவது அந்த லேயரோட திக்னஸில் வந்து சேஞ்சஸ் இருக்காம். இதனால தான் periods டைமில் மெமரி இஷ்யூஸ்லாம் பெண்களுக்கு வருது. வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு நார்மலாக தெரிஞ்சாலும் அந்த த்ரீ டு ஃபைவ் டேஸ்க்குள்ளார பெண்களோட உடம்புக்குள்ளே நடக்கிற மாற்றங்கள் அப்படிங்கிறது எக்கச்சக்கம். இவ்வளோ விஷயங்களை அவங்க மேனேஜ் பண்ணுறது உண்மையாக எவ்வளோ பெரிய விஷயம்னு யோசிச்சு பாருங்கள். நம்ம சொசைட்டியில் இந்த டாபிக் டேபுவாக இருந்தாலும் நம்ம மைண்ட் செட்டை நம்ம தான் சேஞ்ச் பண்ணணும். ஸோ இனிமேல் உங்கள் வீட்டில் உங்கள் அம்மாவுக்கோ சிஸ்டர்ஸ்க்கோ இல்லை ஃப்ரெண்ட்ஸுக்கோ periods அப்படின்னா அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா கேர் கொடுங்க. அவங்களோட கம்ஃபர்ட்டை ப்ரையாரிட்டியாக வச்சுக்கோங்க. ஏன்னா இது அவங்களுக்கு ஒரு நேச்சுரல் ப்ராசஸ் தான். இந்த டைமில் அவங்களுக்கு சப்போர்ட் தான் ரொம்ப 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 முக்கியம். இது மாதிரி அடுத்த இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். அது வரைக்கும் stay happy, stay curious. Tata, bye bye.